வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arasuppani IAS Academy Sholavandan. இந்த வீடியோல நேர்முக வரி மறைமுக வரி பத்தி பார்க்கலாம். இந்தியாவில் விதிக்கப்படக்கூடிய வரிகள் இரண்டு வகைப்படும். ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரின்னு சொல்லுவோம். நேர்முக வரி அப்படின்னா என்னன்னா, அரசாங்கம் நம்மளுடைய வருமானத்தின் மீது அரசாங்கத்துக்கு நேரடியாக செலுத்துகிற வரியை நேர்முக வரின்னு சொல்லுவோம். இதே மறைமுக வரினா நம்ம உபயோகக்கூடிய பொருட்களுக்கோ அல்லது அந்த பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சேவைக்கோ அல்லது நம்ம அனுபவிக்கக்கூடிய சேவைகளுக்கோ நம்ம செலுத்தப்படுகிற வரி வந்து மறைமுக வரின்னு சொல்லுவோம். நேர்முக வரி இன்னும் அதே மாதிரி தான் அழைக்கப்படுது. ஆனால் மறைமுக வரிகள் வந்து இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து GST, goods and service டேக்ஸ்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கான வரிகள் அப்படின்னு சொல்லுவோம். இது 2017 ஜூலை 1ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய பினான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்கள் இந்த GST இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்ப நேர்முக வரி மறைமுக வரி பார்க்கலாம். நேர்முக வரி அப்படின்றது வருமான வரி, நம்மளுடைய வருமானத்தின் மீது விதிக்கப்படக்கூடிய வரி. செல்வ வரின்றது நம்மளோட சொத்தின் மீது விதிக்கப்படுகிற வரி. நிறுவன வரின்றது நம்ம நிறுவனம் வச்சிருந்தோம்னா அந்த நிறுவனத்தின் மீது விதிக்கப்படக்கூடிய வரி. மூலதன ஆதாய வரி அப்படின்னா நீங்க ப்ராஃபிட், நிறுவனத்துல கொண்டு வரக்கூடிய அந்த ப்ராஃபிட் மீது விதிக்கப்படுகிற வரி. பத்திர பரிவர்த்தனை வரின்றது நீங்க ஏதாவது நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கான வரி அல்லது பத்திர அந்த முத்திரைத்தாள் வாங்குவதற்கான வரின்னு சொல்லுவோம். இதே மறைமுக வரிகள் வந்து சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, பத்திர பரிவர்த்தனை வரி, சுங்க வரி, மதிப்பு கூட்டு வரி, கலால் வரி, விற்பனை வரி, ஆடம்பர வரி. இப்போ இது எல்லாமே சேர்த்து GST, goods and service டேக்ஸ்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.